Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் Matthew 5ஆம் அதிகாரம் 31-32 வசனங்கள். தன் மனைவியை தள்ளிவிடுகிற எவனும் தள்ளுதல் சீட்டை அவளுக்கு கொடுக்க கடவன் என்று உரைக்கப்பட்டது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேசித்தனம் முகாந்திரத்தினாலொழிய தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாயிருப்பான். அப்படி தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். இந்த வாசித்த வேத வசனத்தின்படி மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே தன் மனைவியை தள்ளிவிடுகிற எவனும் தள்ளுதல் சீட்டை அவளுக்கு கொடுக்க கடவன். அப்படி இருந்த பிரமாணத்தை ஆண்டவர் ரொம்ப ரொம்ப ஆழமாக அதில் உள்ள இதை சொல்கிறார். என்னென்னா, வேசித்தனம் முகாந்திரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளி விடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாக இருப்பான். இதில் இன்னும் ஆழமாக நம்ம பார்த்தோன்னா Matthew 19ஆவது அதிகாரம், Matthew 19ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அப்பொழுது பரிசேயர் அவரை சோதிக்க வேண்டுமென்று அவரிடத்தில் வந்து, புருஷனானவன் தன் மனைவியை எந்த முகாந்திரத்தினாலாகிலும் தள்ளிவிடுவது நியாயமா என்று கேட்டார்கள். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார் என்பதையும், இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாமிசமாயிருப்பார்கள் என்று அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா? இப்படி இருக்கிறபடியினால் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாமிசமாயிருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். அதற்கு அவர்கள், அப்படியானால் தள்ளுதல் சீட்டை கொடுத்து அவளை தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் கட்டளையிட்டார் என்றார்கள். அதற்கு அவர், உங்கள் மனைவிகளை தள்ளிவிடலாம் என்று உங்கள் இருதய கடினத்தின் நிமித்தம் மோசே உங்களுக்கு இடம் கொடுத்தார். ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை.
ஆதலால் எவனாகிலும் தன் மனைவி வேசித்தனம் செய்தது நிமித்தமே அன்றி அவளை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ இந்த காரியம் நம்ம வாசிக்கிறோம். இதை வாசித்த இதில் பார்க்கும்போது ஆண்டவர் ஒரு காலும் கணவன் மனைவி பிரிந்திருக்கக்கூடாது, அவர்கள் பிரிவினை, அவர்களுக்குள்ளே பிரிவினை இருக்கக்கூடாது, அவர்கள் ஒன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் ஒரே மாமிசமாக இருக்கிறார்கள் என்பதை ஆழமாக வலியுறுத்துகிறார். அப்போ மோசே நியாயப்பிரமாண காலத்திலே தள்ளுத சீட்டை கொடுத்து தள்ளிவிடலாம் என்று சொன்னது இவர்களுடைய இருதயத்தின், அந்த பரிசேயர் அவர்களுடைய இருதயத்தின் கடினத்தின் நிமித்தமே அப்படிப்பட்ட ஒரு முறை மோசேயின் காலத்திலே வந்தது. அதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த 19ஆம் அதிகாரம், Matthew 19ஆம் அதிகாரத்திலே தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்போ ஆதாம், ஆண்டவர் மனிதன் ஆதாம் தனியாக இருப்பது நல்லதல்ல என்று ஏவாளை உருவாக்கினார். அவங்க சேர்ந்தே தான் இருக்க வேண்டும். இதுதான் நியமம். குடும்பம் ஆண்டவர் நிர்ணயித்தது. ஆண்டவர் குடும்பத்தை அதிகமாக நேசிக்கிறார். இந்த கணவன் மனைவி உறவு மிகவும் ஆழமான சத்தியம் நிறைந்தது. ஸோ அதை தான் ஆண்டவர் இந்த மலை பிரசங்கத்திலே தெளிவாக சொல்லுகிறார். வேசித்தனம் முகந்திரத்தினால் ஒழிய ஒருபோதும் தள்ளிவிடக்கூடாது என்று திட்டமாக சொல்லுகிறார். குடும்பத்திலே அநேக பிரச்சனைகள் வரலாம், போராட்டம் வரலாம். குடும்பத்தில் அநேக பிரிவினை கொண்டு வருவதற்கு சாத்தான் பலவாறு போராடலாம். ஆனால் அனுசரித்து போய் விட்டு கொடுத்து அனுசரித்து ஒரு ஒரு பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றும்படியாக அந்த ஆலயத்திலே கணவன் மனைவி உடன்படிக்கை செய்து கொண்டதை நினைவு கூர்ந்து இறுதி வரை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று எபேசியரிலே தெளிவாக விளக்கியிருக்கிறதை பார்க்கலாம். கணவன் மனைவி, கணவனானவர் மனைவி மீது அன்பு கூற வேண்டும், அவங்களை கசிந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். மனைவியானவள் கணவருடைய எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிய வேண்டும். மனைவி பயபக்தியோட, கணவருக்கு பயபக்தியோடு இருக்க வேண்டும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேத வசனத்திற்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் அந்த வசனத்தின்படி நாம் நடக்கும்போது அன்பு, சந்தோஷம், சமாதானம் கணவன் மனைவி உறவிலே எப்போதும் தங்கியிருக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுகிறதுக்காக ஸ்தோத்திரம். வேளையில் இந்த சிந்தனையோடு நாம் இந்த நாளை துவங்குவோம். ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வாசித்த வேத வசனப்படி கணவன் மனைவி ஆண்டவரே ஹல்லேலூயா ஒருபோதும் அவர்கள் பிரிவினை என்றே இருக்கக்கூடாது. டிவோர்ஸ் இந்த காலகட்டங்களில் அநேக பிரிவினைகள் ஈஸியாக டிவோர்ஸ் செய்து விடுகிறார்கள். ஆண்டவரே அப்பா, நீர் எந்த நோக்கத்திற்காக குடும்பத்தை உருவாக்கினீர் என்பதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரே வேத வசனத்தை கை கொண்டு நடக்கிறவர்களாக கணவன் மனைவிக்குள்ளே அப்படிப்பட்ட அபிஷேகத்தை நீர் ஊற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆலயத்திலே ஆண்டவரே அப்பா திருமண நாளில் உடன்படிக்கை செய்து கொண்டதை ஒவ்வொரு நிமிஷமும் நினைவு கூர்ந்து வசனத்தை கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக ஒவ்வொரு மாற்றுங்கப்பா ஆண்டவரே அப்பா. அந்த பழைய ஏற்பாடு காலத்திலே அப்பா அந்த ஜனங்களின் கடினத்து நிமித்தமே மோசே தழுதல் சீட்டை கொடுக்கலாம் என்ற ஒரு சட்டம் இடைப்பட்ட நாட்களில் இருந்ததாக வேதத்திலே நாம் வாசித்திருக்கோம். Matthew 19ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் குடும்பத்தை எதற்காக உருவாக்கினார் என்பதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொருவரும் தங்களுடைய சுயத்தெல்லாம் வெறுத்து குடும்பத்தை நேசித்து அரவணைத்து காப்பாற்ற விசேஷத்தை ஞானத்தையும் கிருபையும் தந்து நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே சேவைக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.